வணக்கம் மக்களே, welcome to UN TechWorld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் எதை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரைட் டு எஜுகேஷன், அதாவது கட்டாய கல்வி உரிமை சட்டத்தில் இதுவரைக்கும் ஆன்லைன் போர்ட்டலை ஓப்பன் செய்யவில்லை, முடக்கி வைத்திருப்பதாக தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அது இல்லாமல் வறட்டு கௌரவமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் செய்திகள் வெளியாகிருக்கு. ஸோ வறட்டு கௌரவத்தினால்தான் இந்த RTE page இதுவரை செயல்படவில்லையா என்பதுதான் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் ட்விஸ்டான இன்ஃபர்மேஷன். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளில் 25% இடஒதுக்கீட்டில் ஏழை எளிய மாணவர்களுக்குண்டான சேர்க்கைக்குண்டான இணையதள பேஜ் ஆன்லைன் போர்ட்டல் இதுவரைக்கும் செயல்படுத்தப்படவில்லை என்ற கோவையைச் சேர்ந்த மறுமலர்ச்சி இயக்க நிர்வாகி வே. ஈஸ்வரன் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை ஏற்கனவே விசாரித்த உயர்நீதிமன்றம் கல்வி உரிமை சட்டத்தின்படி மத்திய அரசு உரிய நிதியை தமிழக அரசுக்கு வழங்க வேண்டும் என்றும் தமிழக அரசும் நிதி கிடைப்பதை காரணம் காட்டாமல் நிதியை வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவை தமிழக அரசு அமல்படுத்தவில்லை என கூறி மனுதாரர் தரப்பில் பள்ளிக் கல்வித்துறை செயலர் சந்திரமோகன், தனியார் பள்ளியின் இயக்குனர் குப்புசாமி ஆகியோருக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டது. இதனை நீதிபதிகள் GR Swaminathan, V. Lakshmi Narayanan அடங்கியோர் அமர்வு விசாரித்தது. தனியார் பள்ளிகள் இயக்குனர் தாக்கல் செய்த பதில் மனுவில் மத்திய அரசு தனது பங்களிப்பு நிதியான 60% ஒதுக்காததால் கட்டாய கல்வி உரிமை சட்டத்துக்கான இடஒதுக்கீட்டை அமல்படுத்த இயலவில்லை என தெரிவித்திருந்தார். அரசு தரப்பு கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஜே. ரவீந்திரன், கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை அமல்படுத்துவதில் மத்திய அரசுக்கும் பங்கு உள்ளது. அதையடுத்து நீதிபதிகள் ஏழை எளிய மாணவர்கள் விண்ணப்பிக்க வழியின்றி இணையதள பக்கத்தை முடக்கி வைத்திருப்பது ஏன் என்று மாணவர்கள் நலனை கருத்தில் கொண்டு வறட்டு கௌரவம் பார்க்காமல் தமிழக அரசு இணையதள பக்கத்தை செயல்படுத்த வேண்டும் என்றும் கூறினார். இதற்கு அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர், மாணவர்கள் நலனில் அரசு அக்கறை கொண்டு உள்ளது, தமிழக அரசுக்கு எந்த கௌரவ பிரச்சனையும் இல்லை என்றார். இதையடுத்து விசாரணையை வரும் செப்டம்பர் 9க்கு நீதிபதிகள் தள்ளி வைத்தனர். ஆக மொத்தம் கல்வி உரிமை சட்டத்தில் ஆன்லைன் போர்ட்டல் ஓபன் ஆவது கேள்விக்குறிதான். 2025-26 குவார்டர்லி எக்ஸாமுக்கு உண்டான டைம் டேபிளும் வெளியிட்டுட்டாங்க. பட் இது வரைக்கும் RTE portal open ஆகவில்லை. இனியும் வருமா என்பது கேள்விக்குறிதான். பெற்றோர்கள் மனதில் பெரும் கலங்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது இந்த RTE. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.